வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வழியில் நம்ம ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி. இது வந்து குறிப்பாக எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த வழி தெரியாமல் அந்த அரூர்லேருந்து சேலம்லேருந்து வந்தீங்கன்னா அந்த அரூர் ரோடு ராமர் கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து நேராக பேலூர் சிவன் கோயில் போகிற வழின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதிலே போட்டிருக்கும் போர்டு கருமந்துறை பேலூர்னு சொல்லிட்டு. ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் லெஃப்ட்டு 1 கிலோமீட்ரு. பாருங்கள், இந்த பிளாட்டினா வந்து சேல்ஸுக்கு போடலை. இது வந்து நம்ம ஆல்ரெடி சேல்ஸுக்கு போடலை. தம்பி ஏற்கனவே கேட்டிருந்தாப்புல. இன்றைக்கி வந்து பார்த்துட்டு கொடுத்துருக்கேன். 2 டயரும் புதுசு போட்டு கொடுத்துருக்கேன். 2021 மாடலு. தம்பிகிட்ட கேட்டுக்கலாம், அவர் வாங்கியிருக்காப்புல.
வண்டி நல்லா இருக்குங்க.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
இன்ஜின் கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்குது.
நம்ம உங்கள்கிட்ட வண்டி நான் ஃபோட்டோ கூட அனுப்பலை. பட் ஆனால் நீங்கள் கேட்டதுக்கு நம்ம சொன்ன மாதிரி இருக்கா, ஏதாவது மாற்றம் இருக்கா?
ம்.
உங்கள் மனசு எப்படி திருப்தியாக இருக்கா?
இல்லை, நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது 100க்கு 100 அப்படியே இருக்குது.
இருக்குது, நல்லா இருக்குது.
எந்த பிரச்சனையும் இல்லை, தெளிவாக இருக்குது.
ரேட்டு பரவாயில்லையா? நான் சொன்ன ரேட்டு நீங்கள் கேட்டிருக்க ரேட்டு உங்களுக்கு சட்டம்.
ஆ, பரவாயில்லண்ணா. அதை விட எனக்கு பெஸ்ட்டாகவே இருக்குது. நான் எதிர்பார்த்தத விட பெஸ்ட்டாகவே இருக்குது.
என்ன ஊருக்கு நம்ம ஊர்?
நம்ம இங்கே வலசூர் சுக்கம்பட்டிங்கண்ணா.
வலசூர். நம்ம சேலம் மாவட்டம் வலசூர் சுக்கம்பட்டி.
ம், பரவாயில்லண்ணா.
பரவாயில்லைங்க, திருப்திங்களா? எல்லாம் நம்பி நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி அதுலேருந்து வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் 4 பேர்த்துக்கு சொல்கிறேண்ணா.
கண்டிப்பாக. வலசூர் சுக்கம்பட்டின்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் அரூர் போகிற வழியில் அவர் இருக்கார். சுக்கம்பட்டி அங்கேருந்து வந்து இந்த வண்டி வந்து சேல்ஸுக்கு கொடுத்துருக்கேன். TN 54 registration. அது 2021 மாடலு, டிஸ்க்கு பிரேக் உள்ள மாடலு. ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எப்போவுமே நம்ம சொல்ல மாதிரி நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.